அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கரை 80 சென்ட் உள்ள இளங்கன்று தோப்புன்னு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 2 ஏக்கரை 80 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அனைத்துமே நாட்டு மரங்க. கண்ணுக்கு வயசு பார்த்திங்கன்னா 2 வருஷம் பக்கம் ஆச்சுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு சர்வீஸுங்க. இதான் பார்த்தீங்கன்னா கிணறுங்க. நல்லா பெரிய கிணறுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. அருமையான செம்மண் பூமிங்க. 22 அடி கேப் விட்டு வச்சுக்கிறாங்க கண்ணுங்க. இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு நான் விவசாயம் பண்ணலாங்க உள்ள, அதுக்கு மேலே பண்ண முடியாதுங்க. இன்னும் ஒரு 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்துருங்க. கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு பார்த்தீங்கன்னா 120 அடிக்கு பக்கம் வருங்க. கட் ரோட்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே வந்துடலாங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 45 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா 45 லட்சம் பார்த்திங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.